அப்பா கூட யார் இருந்தா?
இந்த மனநோயாளி ஒரு பொண்ணு இங்கே இருக்குது.
அப்பாவோட எங்கள் அக்கா, அது மன நோயாளி, அதுக்கு பைத்தியம், ஒன்றுமே தெரியாது அதுக்கு.
அப்பா புரியுது. அப்பா கூட அந்த அக்காவும் தான் இருந்தாங்க. உங்க உங்களோட அக்கா.
அக்காவும் ஆமாம், எங்கள் அக்கா.
எப்படி இருக்குது பாத்திரத்தெல்லாம் பார்த்தோன்னா?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரியலை.
தம்பி, நான் மூட்டை தூக்கிட்டு வரதுலேருந்து இந்த அக்கா சிரிப்போட தான் இருக்கு. ஒரு நாள் கூட சிரிச்சு நான் பார்த்துருக்க முடியாது.
முத்தப்பட்டில் வந்து பார்க்க முடியாமல் ஆள் யார் ஆள் யாரும் இல்லைன்னு அவங்க பையன் ஆட்டோ எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வந்து கொண்டு அலைஞ்சு விட்டுட்டு அவரை மண்ணால் கொண்டு போய் பார்த்து மண்ணால் பார்க்கணும்னா அங்கேருந்து நூற்றி எட்டு கொண்டு போய்
ம் ம்
ம்.
திருவாரூரில் பதினஞ்சு நாள் வச்சுருந்தான். அங்கே பதினஞ்சு நாள் இப்போ பதினஞ்சாயிரம் வரையும் செலவானுச்சு.
அந்த சங்கட்டம் தான் உனக்கும்.
கால்
அங்கே பார்க்க முடியாமல் திரும்ப தஞ்சாவூர் கொண்டு போய் அங்கே அனுப்பி விட்றாங்க. மொத்தம் இருபது நாள் வரையும் ஆஸ்பத்திரியில் இருந்து பார்த்துட்டு அங்கே முடியலை.
நல்லா சொல்லுங்கள். அங்கே கல்யாணம் பண்ணியிருந்தாலும் சரி, க கல்யாணம் பண்ணாமல் இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும். அவங்க கிடைச்ச குடும்பமும் நல்லா இருக்கணும். அவங்களுக்கு பிள்ளை குட்டியோட சந்தோஷமாக நீண்ட ஆயுளோட எங்கே இருந்தாலும் அந்த பொண்ணு எனக்கு பாத்திரத்துக்காக சொல்லலை. இப்
தம்பி, இந்த பாத்திரம் கொடுக்குற அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம்.
அண்ணா சரி.
நம்ம கொண்டு வந்திருந்த பாத்திரத்தை பார்த்தவொடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க தம்பி. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வீட்டில் பாத்திரமே இல்லை. ஆனால் நம்ம கொண்டு வந்திருக்க பாத்திரம் நம்ம கொண்டு வந்திருக்கோம்ல, அதை பார்த்தவொடனே எவ்வளோ ஒரு அவங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கும் பாரு தம்பி.
ம்
இப்போ அவங்க வீடு வந்து சந்துக்குள்ளே தான் இருக்குது.
சரி, நான் கொண்டு போயிடலாமா?
அங்கே வண்டி நம்ம போக முடியாது.
சரி
அது வரையும் தூக்கிட்டு தான் போனோம். அங்கே கொண்டு கொடுத்து வந்துடும் தம்பி, தூக்கிட்டு போய்.
சரிண்ணா. அண்ணா சில்வர் குடத்தில் வெந்நீர் போட்டு இப்போ தான் இப்போ தானே பார்த்துருக்கேண்ணா.
இது வரைக்கும் நானும் பார்த்ததில்லை தம்பி. தண்ணி தூக்குற குடத்துல வெந்நீர் போட்டது இதுதான்.
ஆ
இந்த அக்கா ரப்பர் குடம் கொடுத்துருந்தா கூட ரப்பர் குடத்துல வெந்நீர் போட்டிருக்கும் பாருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அது பாருங்க, அவங்க வீட்டுக்கு தான் இப்போ வந்து வண்டியெல்லாம் போக முடியாது. பாத்திரமெல்லாம் ஒரே சாக்கில் போட்டு கட்டிட்டேன். எல்லாம் கொண்டு போய் கொடுத்துடலாம் அவங்களுக்கு. கொஞ்சம் தூரம் போய் தம்பி கொடுக்கணுமா.
சரி சரிண்ணா.
ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க சிரமத்தில் இருக்காங்க ஆனந்தி. பாத்திரம் ஒன்றும் இல்லாமல்
மெயினா நம்மளுக்கு வந்து பாத்திரம் தானேங்க.
நம்ம ஈய pathiram, silver pathiram, அந்த பிளாஸ்டிக் தான் இருந்திருக்கோம். இது இதை பார்த்தாலுமே அவங்களுக்கு பெரிய சந்தோஷமாக வந்துடும்.
எல்லா பொருளுமே வாங்கிட்டு வந்துருக்கேன் தம்பி. அவ அதுவே பெரிய சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த பாத்திரம் கொடுக்குற அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டேன் தம்பி.
வாங்க வாங்க வாங்க.
சந்துக்குள்ளே பூந்து அப்படியே வந்தாச்சு தம்பி.
நான் வந்தாச்சா?
பாத்திரமெல்லாம் இறக்கிடலாம்ல
ஆ ஆ இறக்குங்க இறக்குங்க. அண்ணா அண்ணா அவங்க வெந்நீர் போட்ட குடம் இருக்கான்னு பாருண்ணா.
தம்பி? அந்த இருக்கு தம்பி.
ஆ
மொத்தத்துக்கே வீட்டில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிற பாத்திரமே இவ்வளோதான் தம்பி. இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற பாத்திரங்கிறதே
அதான் அதான் அதான்.
பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுதான். இந்த தீபாவளிக்கு முறுக்கு பலகாரம் செய்கிறதுக்கெல்லாம் ஜாமான் கொண்டாந்து கொடுத்தேன்.
ஆ
சட்டி இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு, முறுக்கு சுடுறதுக்கு, அதிரசத்துக்கு, சுழியத்துக்கு, இதுக்கெல்லாம் எண்ணெய் சட்டி அந்த தங்கச்சி வச்சு எல்லாம் கொடுத்துட்டியாப்பா. ஒரு எண்ணெய் சட்டிக்குள்ளே இல்லையா என் குடும்பத்தில், என் பிள்ளைகளையும் ஊனமாக கிடக்கு, என் கை காலும் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டு அழுதிச்சு. அதை பார்த்துட்டு தான் இப்போ ஒரு அக்கா வந்து நமக்கு வந்து இந்த பிள்ளைகளுக்கு இவ்வளோ சிரமத்தில் இருக்காங்க அந்த குடும்பங்கிறதுனால வேண்டி இந்த பச்சை பிள்ளையும் வச்சுக்கிட்டு இது மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி தான் பாத்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. வந்திருக்கோம். ஏப்பா தண்ணி தூக்கி இருக்கு தம்பி ஒரு குடம்.
பார்த்து வழுக்கு வழுக்கு.
வெந்நீர் போ வெந்நீர் போகிறதுக்கு இருக்கு வெந்நீர்.
ஏ இருக்கு தம்பி, வெந்நீர் குடம் இருக்கு.
ம்.
பாவம். இல்லைண்ணா அவங்க மேலே தப்பு இல்லைண்ணா.
அது உள்ள குறை சொல்ல முடியாது. பாத்திரம் இல்லாததுனால பாரு,
ஒருத்தர் சம்பாரிச்சு என்ன பண்ண முடியும்? பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
அதான் அதான் அதான்
இதில் தான் வெந்நீர் போட்டு அந்த ஊனமுற்ற பிள்ளைய குளிப்பாட்டுறாரு. வேற வழி என்ன இருக்குது அந்த பொண்ணுக்கு?
அதான் அதான் அதான்.
பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
வேறு அது மேலேயும் சங்கடம் சொல்ல முடியாது.
தம்பி, இது வந்து வீட்டு இந்த புள்ள முடியாமல் கிடக்குல்ல, அந்த பிள்ளைக்கு வந்து பச்சை தண்ணியில் குளிப்பாட்ட முடியாது, ஈசிங்க வேறு வந்துருமா. அதனால டெய்லி வெந்நீரில் தான் குண்டான் பைய கொண்டாங்க. இதெல்லாம் இல்லாததுனால, சட்டி இல்லாததுனால அவங்க வந்து வெந்நீர் போட முடியல. தண்ணி தூக்கி குடிக்கிற வந்து ரப்ப வந்து சில்வர் குடத்துல தான் வெந்நீர் போட்டு குளிப்பாட்டுறாங்க.
ம்
இந்த பாருங்க, அந்த அக்கா டீ போடுற பாத்திரத்தை பாருங்க. இன்றைக்கி காலையில் கூட அந்த அக்கா இந்த பாத்திரத்தில் அந்த அப்புறம் அப்படியே தான் இருக்குது.
ஆமாம், தூள் தான், தூள் இருக்கு.
இதில் தான் டீ போட்டிருக்காங்க. ஏன்னா ஏனல்ல கூட சோறு கீறு எடுத்து வைக்கிற சில்வர் சட்டி கிடச்சா ரெண்டுமே சில்வர் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தண்ணி குடிக்கிற குடமும் சில்வர் தான், இதுவும் சில்வர் சட்டி தான்.
அவங்க மெயினா எனக்கு பாத்திரம் பாத்திரம்ன்ட்டு அந்த ஒரு ஆர்வம் தானே.
அன்னைக்கு சொல்லிட்டு அழுதுச்சு அந்த பொண்ணு, அந்த அளவுக்கு அழுதுட்டு ஏக்கா
ரொம்ப கஷ்டம். பாவம் ஒருத்தர் சம்பாரிச்சு
என்ன அண்ணா, என்ன
ஒன்றும் ஓட்ட முடியல.
என்னங்க சார் மிச்சம் பண்ண முடியும்?
அண்ணா வீட்டில் இருக்க? நீங்கள் தானே அண்ணா வீட்டில் இருக்காரு?
இன்னைக்கு தான் இருக்காரு.
வாங்கண்ணா வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா.
என்னண்ணா பந்தெல்லாம் போட்டுருக்கு, என்ன விஷயம்ண்ணா?
மாமனார் இருந்து விட்டாரு.
மாமனாரா?
ஆ, அங்கே தான் ஒருத்தர் இல்லைன்ட்டு அழைச்சிட்டு வந்து இங்கே தான் கொஞ்சம் நல்லா இது பண்ணிட்டு.
மாமனார் வெளியூர்ல இருந்தார். அப்படியா?
ம்,
ஏன் அவங்க வீட்டில் அவங்க மாமனார் உங்கள் கூட எத்தனை உங்க பிறந்த உங்கள் அப்பாவாக்கா?
இல்லை, நான் எங்கள் அக்காவும் நானும் தான்.
சரி
பையனும் இல்லையா? அண்ணன் தம்பிலாம் இல்லை.
பையன் தம்பி தவறிட்டாப்புல.
ம்.
அதுக்கு பிறகு அது வயசான காலத்தில் நான் போய் ஒன்றும் பண்ண முடியல. நானும் முடியாத பிள்ளை வச்சுக்கிட்டு இருந்தேன். ரொம்ப போய் பண்ணி அதுக்கு ஒரு நல்லது கெட்டது பண்ண முடியலை.
ம்.
அது ஏதோ நடமாட இருந்துச்சு. அப்புறம் குளிக்க போனது பா இது படியில் தவறி வழுக்கி விட்டு விழுந்து கால் முடியாமல் இருந்துச்சு.
ம். ம்.
அப்புறம் நான் போய் தங்கி எல்லாம் எது என்னால் பண்ண போய் வந்து பார்த்துக்கிட்டு
ஏன்னா புள்ளைய இங்க போட்டுட்டு போக
ஆ,
வர்றது தான்.
முடியாதுல்ல.
சரிக்கா.
அப்புறம் ரொம்ப முடியாமல் போயிட்டு
இப்போ அப்பா அப்பா கூட யார் இருந்தா?
சத்தம் வருது. இந்த மனநோயாளி ஒரு பொண்ணு இங்கே இருக்குது.
அப்பாவோட எங்கள் அக்கா அது மன நோயாளி, அதுக்கு பைத்தியம், ஒன்றுமே தெரியாது அதுக்கு.
அப்பா புரியுது. அப்பா கூட அந்த அக்காவும் தான் இருந்தாங்க. உங்கள்
ஆமாம்
அக்காவும்
உங்களோட அக்கா,
ஆமாம்
ஆமாம், எங்கள் அக்கா அக்காவும்
உங்கள் அப்பாவும் உங்கள் அக்காவும் தங்கி இருந்தாங்க.
ஆமாம்,
இருந்துச்சு.
அப்பா இறந்த பிறகு அப்பா அக்காவுக்கு ஒன்றும் தெரியாதனால அழைச்சி வந்துட்டீங்க.
அழைச்சிட்டு வந்துட்டேன்.
ரெண்டு பேரும் இங்கே தான் வந்தாங்க.
அக்காவும் இங்கே தான் இருக்காங்களா
இங்கே தான் ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வந்து உசிரோட
ஆ
ம்.
அவங்க ஆட்டோ எடுத்துகிட்டு வந்து அழைச்சிட்டு வந்து மண்ணால் பார்த்து மண்ணால் பார்க்க முடியாமல் திருவாரூர் கொண்டு போய், அப்புறம் திருவாரூர்லேருந்து தஞ்சாவூர் கொண்டு போய்
தம்பி?
சரி, நீங்கள் தான் இங்கே அடக்கம் பண்ணதா?
அடக்கம் பண்ணி இன்றைக்கி இருபது பத்தொம்பது நாளாச்சு.
அடக்கம் பதினஞ்சு நாளாக இருக்குது, பத்தொம்பது நாளாகுது.
அவர் மண்ணா அந்த முத்துப்பேட்டில் வந்து பார்க்க முடியாமல் ஆள் யார் ஆள் யாரும் இல்லைன்னு அவங்க பையன் ஆட்டோ எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வந்து கொண்டு அலைஞ்சு விட்டுட்டு அவரை மண்ணால் கொண்டு போய் பார்த்து மண்ணால் பார்க்க முடியாம அங்கேருந்து நூற்றி எட்டு கொண்டு போய்
ம் ம்
ம்.
திருவாரூரில் பதினஞ்சு நாள் வச்சுருந்தான். அங்கே பதினஞ்சு நாள் இப்போ பதினஞ்சாயிரம் வரையும் செலவானுச்சு.
அந்த சங்கடம் தான் உனக்கும்.
கால்
அங்கே பார்க்க முடியாமல் திரும்ப தஞ்சாவூர் கொண்டு போய் அங்கே அனுப்பி விட்றாங்க. மொத்தம் இருபது நாள் வரையும் ஆஸ்பத்திரியிலேருந்து பார்த்துட்டு அங்கே முடியலை.
நல்லா சொல்லுங்க,
ம்.
ம்
அப்புறம் அங்கேருந்து கார் எடுத்து கொண்டு வந்து தஞ்சாவூர்லேருந்து என்னால் முடியுமா முடியல, நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிடுங்கன்ட்டாரு.
ம். அவங்களே வேண்டான்ட்டாங்க.
என்ன கால் உடஞ்சி போச்சா?
கால் இதோட உடஞ்சி போனது முடிஞ்சு போச்சு, அழுகி போயிட்டு.
கால் உள்ளார அழுகி போயிட்டு மழைக்கு அதுக்கும் கட்டி கட்டி வச்சிருந்து இப்படி புழு
சே,
ஐயையோ!
மறிக்க.
அப்புறம்
புழு வந்துட்டு புழு
ம்
பத்து இருபது செலவு பண்ணி காப்பாற்ற முடியல, என்னை வீட்டுக்கு கொண்டு போயிடுங்கன்ட்டாரு.
அவரு.
ஆ
ஆமாம், ஜாமானோட கொண்டு போய் சொல்லிட்டாரு முத்துப்பேட்டைக்கு.
ஆ
அங்கே யாரும் இல்லை, நான் நான் எதாக இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிடுங்கன்னு அப்புறம் கார் எடுத்து இங்கே கொண்டு வந்தோம். கொண்டு வந்து மூணு நாள் தான் இருந்தார்.
ம்.
அப்புறம் இறந்து போயிட்டார். புதன்கிழமை சரியான மழை, ரொம்ப பேருக்கு ஒன்றும் சொல்ல முடியல. அப்புறம் நாங்களே கைப்பாடை கட்டி கொல்லி வச்சு நானே
ம். நீங்களும் புள்ள மாரி தானே, அப்புறம் மருமகவும்
ஆ எல்லா வேலையும் நானே
இப்போ பொண்ணை
நீங்களும் ஒரு புள்ள
செஞ்சாச்சு.
ஆனால்
கட்டிக்கிட்டா பையனும்
தானே.
ஒன்று,
ஆமாம்,
இல்லைன்னாக்கா இது ஒரு நல்ல
இவங்க வாழ்கிறது இவங்க வாழ்கிறது பெரிய விஷயம். மாமனாரையும் இவர் வந்து அடக்கம் பண்ணியிருக்காருன்னா, அடக்கம்
இதையும் கொண்டாந்து இவ்வளோ சங்கட்டத்துலையும் அவரையும் கொண்டாந்து அடக்கம் பண்ணிட்டு
வேறு வேறு வழி வேறு என்ன செய்யறது அப்புறம்?
பண்ணியிருக்காருன்னா பெரிய விஷயம் என்ன? பெரிய புண்ணியம் என்ன அதெல்லாம்?
தம்பி. இது மட்டும் இல்லை தம்பி, இப்போ மாமனார் கூட அடக்கம் பண்ணிட்டாப்புல.
ம்
இதோட இந்த இவரோட கொழுந்தியா வேற இன்னும் பணம்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமாம், அதையும்
ஆமாம் ஆமாம், அது எங்கேயுமே
அவரை வேற
வச்சு இன்னும்
போகாது.
சமக்கணும்.
இங்க தான்
அந்த
இங்கே தான் இருந்தால் தான் இங்கே தான் இருக்குது.
எல்லாம் இவர்
ஆ, அழைச்சிட்டு வாங்களா?
ஆ கூ கூட்டு வாங்க கூட்டு வாங்க அக்காவை.
இருக்கு இருந்தாலும் இருக்குங்களா.
இல்லை கூட்டு வாங்க கூட்டு வாங்க.
ஆ.
மாமனாருக்கு வந்து யாரும் இல்லாத ஒரு மாமனாருக்கு இவங்க அடக்கம் பண்ணுறது வந்து பெரிய விஷயம் தானே.
யாருக்கும் கிடைக்காத தம்பி இது.
உங்களுக்கு செலவுக்கு பணம் இல்லை, ஆ இவங்க வந்து பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு புண்ணியம் தானே உங்களுக்கு.
இதுலேயும் எங்கனையே கடை உடனே வாங்கி அவரையும் தூக்கி இதை அடக்கம் பண்ணியிருக்காங்கன்னா பெரிய விஷயம்தான்.
திரும்ப கருமாதி வருது நாளை தெரிச்சு, செவ்வாய்க்கிழமை கருமாதி.
ஆ அதான் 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 அதான்.
சரி சரிப்பா.
அது நம்ம தான் செய்கிறோம். அதையும்
ம்
போக மாட்டேன்.
அதான் அவங்க அக்கா மூத்தது, ஒரே பொண்ணு பொண்ணு ரெண்டே பேர் தான்.
அக்கா
ம் வாங்க,
என்னங்க
இங்கே வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
என்ன நல்லா இருக்கீங்களா?
இங்கே வாங்க.
எங்கே வரதாரிய?
சும்மா அவங்க அக்கா கிட்ட வாங்கலாம், தங்கச்சி கிட்ட.
இங்க வா, என்னடா
இவங்க யாரு?
எந்த ஊர் நீங்கள்?
இவங்க யாரு?
ஆ,
இவங்க யாரு இந்த பக்கத்துல நிக்கிறாங்களே?
யார் எனக்கு தெரியாது.
ஆ,
சரி, நீங்கள் எந்த ஊர்?
உங்க அப்பா நல்லா இருக்காங்களா? உங்க அப்பா நல்லா இருக்காங்களா? எங்க இருக்கிறாங்க உங்க அப்பா?
எங்கே இருக்கிறவளோ எனக்கு தெரியாது.
ஆ,
சரி, இப்போ நீங்கள் எந்த ஊர்?
ம், இந்த ஊர் தான்.
நீங்கள் எந்த ஊர்? இந்த ஊர் தானே? நான் இந்த ஊருனா நானும் இந்த ஊர் தானே, பார்த்ததே இல்லை.
ஆ
ஆ, உங்கள் பேர் என்ன
சும்மா சொல்லு அக்கா, நாங்கள் வெளியூரில் எந்த ஊர் தான் நாங்களும் சொல்லுங்க சும்மா.
அக்கா? உங்கள் பேர் என்ன?
ஆ, எந்த பேர்?
உங்கள் பேர்? உங்கள் பேர் தான்.
என் பேரா?
ஆ,
என்ன தெரியும்.
என்ன பண்ணுறதா?
என்னன்னு தெரியலையா?
என்னன்னு தெரியலங்க.
என்ன உங்கள் பேரே தெரியலங்கிறீங்களாக்கா?
சரிக்கா.
சொல்லு மாட்டேன், சொல்லு.
ஏக்கா வேலைக்கெல்லாம் போவாங்களா, நடவுக்கெல்லாம்?
ஆமாம், நீங்கள் வேற எங்கேயும் போகாதுங்கிற.
இல்லை இல்லை, இவளே ஓடி போயிருவாங்கிட்டும். அப்பா இதோட அலையிறது அதுக்கு பைத்தியம்.
இல்லை, ஒன்றுமே தெரியலை, இது எங்கே வேலைக்கு போகிறது?
ஒரு மாதம் இங்கே வச்சாச்சு,
ஐயோ,
ஆ
பேரே தெரியலைங்குது.
இன்னமும் இங்கே வந்ததே கிடையாது.
சரி, உங்களுக்கு இடையில மனநல பாதிக்கப்பட்டதா சின்ன வயசுலேயேவா?
இல்லை இல்லை, இடையில தான். எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இருபது வயசு.
இடையிலன்னா ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலே.
சரி, மாத்திரை திங்கிறாங்களா இல்லையா
கல்யாணம் ஆயா கட்டி கொடுத்தாச்சா அதை?
இல்லை.
அவங்க?
ஆ,
மாத்திரை மாத்திரை சாப்பிட்றாங்களா?
ஆ என்ன மாத்திரை கொடுக்குறது?
ஒன்றுமே இல்லை, பள்ளியாசல தான் வச்சுக்கிட்டு இருந்தது.
பதினஞ்சு நாளைக்கு மேலே, பதினஞ்சு வயசுலேருந்து எனக்கு ஒன்றுமே முடியலைங்க.
பதினஞ்சு வயசுல இருந்து இருக்கானா?
ஒன்றுமே பண்ண
ஆமாம் ஆமாம், பதினஞ்சு பதினாறு வயசு மெச்சூர்ட் ஆனதுலேருந்து ஒன்றுமே பண்ண முடியல.
ஆ, அதுக்கு முன்னாடி நல்லா இருந்தாங்க.
ஆ ஆ அதுக்கு முன்னே நல்லா இருந்தாங்க.
இப்போ இது யார் வீட்டிலக்கா இருக்கிறீங்க?
எது?
நீங்கள் இருக்கிறது யார் வீட்டில் இருக்கிறீங்க?
நான் எங்கள் வீட்டில்.
உங்கள் வீடாது இது? உங்கள் வீடாது இது?
இது யாருங்கள இது?
இந்த நிற்கிறது யாரு?
இது வந்து வீடு வீடு.
யாரு?
யாரு நான் யாருன்னு கேட்குறது.
நீ சொல்லாத.
நீ யாருன்னா எனக்கு தெரியாது கண்ணு.
ஆமாம்,
இது சரிடா.
தெரியல.
இல்லை, வேகமோட பேசுவேன், அது ஒரு பயம்.
அப்புறம்
இல்லை இல்லை, எங்கள்கிட்ட சொல்லுதா இல்லை உங்களுக்கு பேசுவீங்களா? நல்லா பேசிகிட்டு இருப்பீங்களே,
பேசி மாலதி அங்கே சொல்லு, மாலதி
என்ன பேச போகுது? சோறு கொண்டான்னு கேட்கும், வெத்தலை சோறு கொண்டான்னு கேட்கேன்.
அவ்வளோதான்.
வேற என்ன?
முட்டாங்க சொல்லு.
அது இங்கே வந்ததே கிடையாதுங்க. கல்யாணத்துக்கெல்லாம் வந்ததே கிடையாது.
என் கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு வந்ததில்லை,
சரி ஏக்கா, இப்போ இன்ன வரலையும் உங்கள் கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷம் வந்ததே இல்லையா இங்கே?
இல்லை, எங்கள் கல்யாணத்துக்கே வந்தது கிடையாதுங்க.
வரல வரல, அழைச்சிட்டே வந்ததில்லை.
இந்த மாமனாரோட உடம்பு முடியலன்னு
ஆ
அவ்வளோ கல்யாணத்துக்கு விட்டுட்டு தான் வந்தோம் எல்லாரும்.
அழைச்சிட்டு வந்தது தான். ஆ
ஆ
அழைச்சிட்டே வரவே இல்லை. இவ்வளோ காலமும் நான் அழைச்சிட்டு வரல.
ஆ மனநோயாளின்னு நாங்கள்
எங்கள் அப்பா விடவும் கூடாது.
அங்கிட்டு தான் வரல எனக்கு.
மனநோயாளின்னு அழைச்சிட்டு வந்ததில்லை.
அப்புறம் இப்போ விட்டாக்கா எங்கிட்ட ஓடி போயிடும்.
அங்கே யாரும் ஒருத்தர் இல்லைங்கிறதுனால
ஏக்கா, நீங்கள் முத்துப்பேட்டை போயிருக்கீங்களா? முத்துப்பேட்டை எங்கே இருக்குது முத்துப்பேட்டை?
ஆ, முத்துவட்டையா?
ஆ, அங்கே தான் மீன் அங்கே வருவோம் நாங்கள்.
இங்கிட்டு தான்.
எங்களை பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ம் ம்.
சரிக்கா, நீங்கள் போங்க.
இப்போ ஓடி இருக்கா.
அவங்களுக்கு சாப்பாடு வெத்திலை சோறு தான், வேறு எந்த
ம்
அவ்வளோதான், பாவம்.
பிரச்சனையும் இல்லை. வேறு எங்கேயும் போக மாட்டாது.
சரி, அதுக்கு சிந்தனைகள் இல்லை, அதுக்கிட்ட யார் என்ன?
ஏ,
இல்லைக்கா, அவங்களுக்கு மாத்திரை வாங்கி கொடுத்தா அப்போ ரெடி பண்ணியிருப்பாங்க, பண்ணிடலாம்.
ஆ பண்ணிருக்கலாம். இவ்வளோ இல்லை, ஏன்னா கட்டி கொடுத்தா
பதினஞ்சு வயசுலயே இருக்குதுன்னாக்கா
வயசுக்கு வந்தது எங்கேயோ டூர் போனாங்களோ வேளாங்கண்ணிக்கு, அதுலேருந்து வந்தது தான்.
பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்கையிலே அவளுக்கு ப ப
சரி,
அதிர்ச்சி மாதிரி ஆகி
ம்
இல்லை, இவ படிச்சுக்கிட்டு இருந்தா பன்னெண்டாவது
மனநிலை பாதிக்க பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கேன்.
ஆ எல்லாம் கையெழுத்தெல்லாம் நல்லா எழுதி
பன்னெண்டாவது படிச்சிருக்கிறா. இப்போ கையெழுத்தெல்லாம் எழுதுவல.
ஆ.
சரி நல்ல ஆ
மாதம் ஆயிரம் ரூபா வருதா?
மாச பணம் வருது ஆயிரம் ரூபா. அது இந்த இப்போ ரெண்டு மூணு மாசமா வாங்க முடியல.
அதான் இந்த மாதிரி வாங்க முடியலப்பா. ரெண்டு மாதமாக வாரி சர்டிஃபிகேட் கேட்குறானோ, நான் மூணு நாளாக அலைஞ்சிட்டு விட்டுட்டாத.
அப்பாங்கிறதுனால அடிபட்டதுனால.
ஏக்கா, நாங்கள் வந்து தீபாவளி பொருள் கொடுக்குறதுக்கு வந்தோம் உங்களுக்கு. அப்போ சொல்லிவிட்டு எழுதிங்க, என் கையெல்லாம் பாரியா, அந்த பாத்திரம் இந்த ப இது எல்லாம் கறி பிடிச்ச பாத்திரம் தேய்ச்சி எனக்கு கை பூரா புண்ணாக இருக்கே, சோறு கூட அள்ளி திங்க முடியல, புளி கூட கரைச்சிறதுக்கு பிள்ளைகளுக்கு குழம்பு வச்சு கொடுக்க சவதால போட்டு கட்டிக்கிட்டு புளி கரைச்சிறேன்.
ம் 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 ம்
ரொம்ப வருத்தப்பட்டீங்க, ஏன பணமே இல்லையா, நீங்கள் தீபாவளி பொருள் கொடுத்துருக்கீங்களே, இவ்வளோ பொருள் கொடுத்துருக்கிறீங்க, இவ்வளோ ஜாமான் வாங்கி வந்து கொடுத்துருக்கு, ஒரு முறுக்கு போல அரைஞ்சி வரதுக்கு கூட ஒரு எண்ணெய் சட்டி கூட இல்லைன்னு சொல்லிட்டு அன்றைக்கி எழுதியா.
ம் ம்
அதை பார்த்துட்டு நம்ம வீடியோ நம்ம அந்த வீடியோ எடுத்து போட்டிருந்தோம் நாங்கள்.
ம்
அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம மாதிரி ஒரு அக்கா வந்து ரொம்ப மனசு இறங்கி போய் என்னடா இவ்வளோ சிரமத்தில் இந்த குடும்பம் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி உங்களுக்கு பாத்திரமெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ம் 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 ஆ ம்
எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம், உங்களுக்கு தர்றேன் வாங்க.
கையை காட்டுங்க. கை பரவாயில்லையாக்கப்பா?
தோல் எல்லாம் பாருங்க.
அப்படிதான்ப்பா இருக்குது.
பரவாயில்ல, கொஞ்சம் ஆறி வந்துட்டேன்.
எங்கே
கொஞ்சம் புண்ணா
இப்போ கொஞ்சம் புண்ணு ஆறி இருக்கு.
பாண்டியன் இல்லை
கொஞ்சம்
ம்.
வேதாரண்யம் பாண்டியன் அழைச்சிட்டு போகிறாங்க, அழைச்சிட்டு போய் சொல்கிறாங்க.
காட்டுங்க. கண்ணு புண்ணு ஆறி வந்துட்டுல.
ம்.
ம் கொஞ்சம் ஆறுனாப்புல
ஆயில்மெண்ட் வாங்கி போட்டு இப்போ கொஞ்சம் தேவலை.
தேவலாம், வலி இல்லைல்லப்பா?
ம் வலி இல்லை.
சரி.
பரவாயில்ல போங்க.
வேதாரண்யம் பாண்டியன் ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போய் சொல்கிறாங்க. அது
ம்
ம்.
ரெண்டு மூணு ரூபா செலவு வரட்டும் கருமாதிங்க.
அக்கா, என்ன சட்டி வந்துட்டு முறுக்கு சுட்டலாம்ல காணுமா?
ஆ
விழுந்தாலும்
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தாமரை செல்வி அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து பாத்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. தாமரை செல்வி குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நாங்கள் தீபாவளி பொருளை வந்து கொண்டாந்து கொடுத்தவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்குற போது இவங்களுக்கு கொடுத்த போது என்ன சொன்னாங்கன்னா, முறுக்கு மாவு அதிர்ச்ச மாவு இதெல்லாம் கொடுத்துருக்கிறீங்களே சுழியமெல்லாம் சுடுறதுக்கு எல்லாம் இந்த இதெல்லாம் கொடுத்துட்டியப்பா, என்ன வரையும் ரெண்டு லிட்டர் கொடுத்துட்டியா, உளுந்தெல்லாம் கொடுத்துருக்கிறியா, இதை சுடுறதுக்கு ஒரு எண்ணெய் சட்டி கரண்டி கூட இல்லையா, நான் எப்படிப்பா சுட போகிறேன்னு சொல்லி அன்னைக்கு ரொம்ப எங்கள்கிட்ட அழுதுட்டாங்க. அவங்க அழுதுக்கு சொன்னாங்க, என்ன கை பூரா புண்ணாக இருக்குப்பா, அந்த பாத பழைய பாத்திரத்தோட தேய்ச்சி தேய்ச்சி தண்ணி தூக்கி குடிக்கிறது கூட குடம் இல்லாமல் அந்த குடத்தை வச்சு, இந்த குடத்துல தான் சில்வர் குடம் தான் ஒரே குடம் தான் வச்சுருந்தா, அந்த குடத்தை வச்சு தான் அந்த வெந்நீரும் போட்டு என் பிள்ளைய குளிப்பாட்டிக்கிட்டு இருக்க விட முடியாத பிள்ளைய சொல்லி வருத்தப்பட்டு ரொம்ப அழுதாங்க. அதை பார்த்துட்டு வீடியோ எடுத்து போட்டுருந்தா அந்த வீடியோ பார்த்துட்டு தமிழ்ச்செல்வி அக்கா வந்து இப்போ இவங்க குடும்ப கஷ்டத்தை பார்த்துட்டு இவ்வளோ பொருளை வாங்கி கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்திற்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நான் ஒரு ஆள் தான் வேலை செஞ்சுட்டு வந்து எங்கள் முடியாத பிள்ளைக்கு அவனுக்கு வந்து மெடிசன் செலவு பண்ணுறேன். எங்கள் மனைவிக்கு உடம்பு முடியலன்னா அவளுக்கு மெடிசன் செலவு பண்ணுறேன். இதுக்கு இடையில வந்து என் மா மாமனார் இறந்து போயிட்டார். குடும்பத்தில் பிள்ளை குட்டி அவங்க யாருக்கும் இல்லை. நான் ஒரு ஆள் தான் அவருக்கு வந்து எல்லாமே நல்லா கிட்ட செஞ்சிட்ருக்கேன். இன்னும் ரெண்டு நாள் அவருக்கு கரும செலவு வருது. அது நான் ஒரு ஆள் தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் இந்த பண்டம் மாத்திரம் என்னால் வாங்க முடியல. இந்த யூடியூப் மூலமாக எனக்கு வந்து இந்த உதவி பண்ணியிருக்காங்க. இதை வாங்கி கொடுத்த தாமரைச்செல்வி குடும்பத்தாருக்கு அனைவருக்கும் நன்றி.
அக்கா சந்தோஷமா இருக்கா?
ம் சந்தோஷமா இருக்குப்பா.
ஆ, எப்படி இருக்குது பாத்திரத்தெல்லாம் பார்த்தோன்னா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்கிறதுனே தெரியலை.
தம்பி, நான் மூட்டை தூக்கிட்டு வரதுலேருந்து இந்த அக்கா சிரிப்போடு தான் இருக்கு. ஒரு நாள் கூட சிரிச்சு நான் பார்த்துருக்க முடியாது. இன்னைக்கு நான் எப்போ வண்டியிலேருந்து கார்லேருந்து இறங்கி வந்தேன், ஏன்னா சந்துக்குள்ளே வரணும், கார் வர முடியாது அவங்க வீட்டுக்கு.
மூட்டை எப்போ தூக்கிட்டு வந்தேன்னா நான் காரை திறந்தவொடனே அங்கே வந்துடுச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்த பொண்ணு.
பெண்களுக்கு பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து பாத்திரமும்
அங்கே இருந்து பாத்திரம் ஒன்றா துணிமணி இது ரெண்டு தான்.
சாயங்காலம் போயிட்டு
துணியும் தான் பாத்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி, ஒரு தனி சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அக்கா முகத்துல இருக்கு. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த பழைய பாத்திரத்திலேயே போட்டு வளக்கிக்கிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து வெந்நீர் வைக்கிறது இது எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறதுனால இப்போ அந்த புது பாத்திரம்லாம் பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு அவங்களுக்கு.
அக்கா.
உங்களுக்கு எப்படிக்கா இருக்க மனசுக்கு நிறைவா இருக்காக்கா எல்லா பொருளும் வாங்கி கொடுத்தது?
எனக்கு யாருமே இல்லைன்னு இருந்தேன். எனக்கு எங்கள் எங்கள் அக்கா வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டது. அதனால என் கஷ்டத்தை அதுகிட்ட சொல்லி அதுகிட்ட ஒரு உதவி பெறுற அளவுக்கு நானும் இல்லை. ஆனால் எனக்கு தங்கச்சி மாதிரிக்கையும் சரி, அக்கா மாதிரிக்கையும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
இந்த.
தாமரை செல்வி தங்கச்சி நல்லா இருக்கணும், அவங்க நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும். அவங்க கல்யாணம் பண்ணியிருந்தாலும் சரி, க கல்யாணம் பண்ணாமல் இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும். அவங்க கிடைச்ச குடும்பமும் நல்லா இருக்கணும். அவங்களுக்கு பிள்ளை குட்டியோட சந்தோஷமாக நீண்ட ஆயுளோட எங்கே இருந்தாலும் அந்த பொண்ணு, எனக்கு பாத்திரத்துக்காக சொல்லலை, இப்படி ஒரு மனசு இந்த பொண்ணுக்கு இருந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் சகோதரி மாதிரிக்கே நீங்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். தீபாவளிக்கு தம்பி எனக்கு பரிசு பொருள் கொண்டாந்து பலகாரத்துக்கு உள்ளது எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்போ என்னோடய கஷ்டத்தை சொல்லியிருந்தேன். ஆனால் எத்தனை பேர் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனால் யாருமே எனக்கு உதவி இன்னும் பண்ணலை. பண்ணுவீங்க, அதனால நான் உங்களை வருத்தப்படலை. எத்தனை பேர் பார்த்துருந்தாலும் இந்த பொருள் வாங்கி கொடுக்குறதுக்கு தாமரை செல்வி தங்கச்சி தான் வாங்கி கொடுத்து பணம் அனுப்பியிருக்கிறாங்க. ரொம்ப நன்றி. தாமரை செல்வி தங்கச்சி வந்து ஏதோ இவ்வளோ எங்கள் கஷ்டத்தை தீர்த்துருக்கு. அது எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
சரி,
பாருங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து அழகான பாத்திரம்லாம் வாங்கி கொடுத்துட்டோம். அதோட சந்தோஷம் பார்த்தீங்கன்னா அக்காவோட முகத்திலே தெரியும். அதை பார்க்கலாம். நீங்க இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருங்க.